எண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு நான் ரெண்டு பட்டை, ஒரு நாலு, ஒரே ஒரு ஏலக்காய், லவங்கம் ஒரு அஞ்சு லவங்கம், பட்டை ஒரே ஒரு பட்டை, சின்ன பட்டை அப்படி உடச்சி போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பச்சை மிளகா டேஸ்ட்டுக்கு அப்படி உடச்சி போட்டுக்கோங்க. இல்லைன்னா நடுவில் கீனி பெருசாக இருந்து நான் உடச்சி போட்டேன். காணன்னு சொல்ல பிரியாணி இலை ஒன்று. எங்கடா போனேன், உன்னை காணோன்னு நினைச்சுட்டு தங்கம். வெங்காயம் நூறு பெரிய பெரிய வெங்காயங்க, ஒரு கால் கிலோ நல்லா ரெண்டாக கட் பண்ணி நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கறியில் வேறு உப்பு போட்டு பரட்டியிருக்கோம். ஒரு ஸ்பூன் போடுறோம், அப்புறம் போட்டுக்கலாம் பத்தலைன்னு. கிரேவி சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி வந்துட்டார் வந்துட்டாருங்க. நான் என்ன பண்ண, இந்த இந்த நல்லா அப்படியே கோல்டு கலரில் மாறணும் வெங்காயம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் இஞ்சி பூண்டு போடணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கட்டாயம் பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், சோம்பு ஒரு ஸ்பூனு கட்டாயம் சோம்பு போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் வறுத்து, இருந்தாலும் நம்ம முழு சோம்பு இதில் போட்டு வறுக்கக்குள்ள அது டேஸ்ட்டே தனி வாசனை, நல்லா உடம்புக்கு அவ்வளோ ஜீரண சக்தி நல்லது. குழம்புக்கும் போடணும், வறுகறிக்கும் போடணும். நான் கரம் மசாலா எல்லாம் தான் வறுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் இதில் கொஞ்சம் அப்படியே போட்டு வறுத்தோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்துக்கணும் பாருங்க. இந்த வெங்காயம் கோல்டு கலரில் மாறணும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என் பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உடனுக்குடன் வரும். சண்டே ஸ்பெஷல் சூப்பராக வறுகறி. நல்லா இந்த வெங்காயம் கோல்டு கலராக மாறணும், லைட்டாக மாறி. அதுக்கு தான் உப்பு போடுறது. உப்பு போட்டோம்னா சீக்கிரமாக நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்டு கலராக மாறிடும், சீக்கிரம் வதங்கிடும், அடி பிடிக்காது. நான் எண்ணெய் நிறையா ஊற்றிருக்கேன். கம்மியாக ஊற்றினா கூட நீங்கள் உப்பு கல் உப்பு போட்டுட்டிங்கன்னா அடி பிடிக்காது. மாறிடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் அரைச்சி வச்ச வெங்காயம் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது போட்டிங்கன்னா குழம்பு வறுகறி திக்காக இருக்கும், கிரேவி நல்லா திக்காக இருக்கும். இது இப்படி ரெண்டு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மேலேயே போட்டேன். கறி ஒரு கிலோ.
இஞ்சி பூண்டு போட்டு கூட அடி பிடிக்கல பாருங்கள் வானல்ல. அதுக்கு தான் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு அந்த கல் கல்லுப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்காது, சீக்கிரம் எல்லாம் வறுபட்டுரும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த வறுகறி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சவந்துடுச்சு. இப்போது தக்காளி அரைச்சி வச்சு ஊற்றிக்கலாம். ஒரு மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். டீஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சள் அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூனு கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்பூனில் அளந்து போடுங்க. ம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டேன். காரம் பத்தலைன்னா வெறும் மசாலா போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் போடணும். காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் போடலாம். தேங்காய் நல்லா எண்ணெய் திரண்டு வந்துடுச்சு. இப்போது நம்ம சிக்கன் மசாலா போட்டு பேட்டி வச்சுருக்கோம்ல, அது போட்டுக்கலாம். நல்லா ஸ்டவ் ஸ்லோவாக வச்சு நல்லா கறி வதக்கிடணும். இதுலேயும் கொஞ்சம் தேங்காய் ஊற்றுறதுன்னா ஊற்றுங்க, நல்லா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஊற்றுனா நல்லாயிருக்கும். கட்டாயம் ஊற்றணும். ஸ்லோ பண்ணி மூடி வைங்க. நல்லா கறி வேகட்டும். வெந்த பின்னாடி தான் தண்ணி ஊற்றணும். அதில் நல்லா கிளறிடுவோம். தண்ணி விட்டு வேகும். இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லோவில் வேகட்டும். நம்ம அதுக்குள்ள குழம்புக்கு பாருங்க, தேங்காய் ஒரு தேங்காய் உடச்சி வச்சுருக்கேன். இதில் நாலே ஸ்பூன் போட்டுக்கல, போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா பாருங்கள், வர வரன்னு நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இப்போது இந்த கறி வேகிறதுக்கு மட்டும் ஒரு அரை டம்ளர் தண்ணி, காஃபி டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கலாம். காஃபி டம்ளரில் ஒன்றரை டம்ளர் ஊற்றுங்க. ஏன்னா கறி நல்லா வேகணும்ல. இது கொஞ்சம் இதான பின்னாடி நம்ம இறக்க போக்குள்ள தான் கொஞ்சம் பெப்பர் கரம் மசாலா போடணும். கட்டாயம் பெப்பர் போடணும், கரம் மசாலா போடணும். பெப்பரு நான் ஒரு ஸ்பூன் பெப்பர் போடுறேன். இதுக்கு சிக்கனுக்கு வந்து பெப்பர் தாங்க டேஸ்ட்டு.
அப்படியே கிளறி மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். அந்த பக்கம் குழம்பு கொச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வேகட்டும். சிக்கன் கிரேவி பாருங்கள், தேங்காய் ஊற்றிட்டேன், இப்போ தான் ஊற்றினேன். இதுக்கு ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே காத்தோட்டமாக மாமரத்து நிழல் பாருங்கள். அப்படியே ஜம்முன்னு அப்படியே டேபிளில் உட்காந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல். சண்டே ஸ்பெஷல் செம்ம சூப்பராக இருக்குங்க. பசி எல்லாமே நல்லா இருக்கு.